அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன வீடியோல என்ன பார்த்தோம்? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்லிட்டோம், யா அல்லாஹ் உனக்கே நான் அடிமையா இருக்கேன், உன்னை மட்டுமே நான் வணங்குறேன், உன்னிடம் மட்டுமே நான் உதவி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்ல வரான்? நான் உனக்கு எல்லா உதவி செய்ய ரெடியா இருக்கேன், ஆனா உன்னோட உடனடி தேவை என்னவா இருக்குதுன்னா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், உன்னை நான் எப்போதுமே நேர்வழியில் நடத்த வேண்டும்னு நீ துவா கேளு அப்படின்னு சொல்றான். இப்போ இந்த இடத்துல நேர்வழியை வந்து நம்ம இந்த வழிகாட்டுதலை நம்ம தண்ணியோட ஒப்பிடலாம். நம்ம சொல்ல முடியாது, நான் நேத்து நிறைய தண்ணி குடிச்சிட்டேன், இன்னைக்கு எனக்கு தண்ணி வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோமா? இல்ல, நம்ம ஒரு நாளைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 5 to 10 வாட்டியாவது தண்ணி குடிப்போம்ல. அது மாதிரி அல்லாஹ் இங்க சொல்றான், உன்னோட நேர்வழிங்கிறது ஒரு நீ எப்படி உன்னோட தேவையை தண்ணீரை எப்படி நீ குடிக்கிறியோ அது மாதிரி உன்னோட நேர்வழிங்கிறது எப்போதுமே நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது. திரும்பவும் நம்ம சொல்றோம், நம்ம சூரா ஃபாத்திஹா வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு வாட்டி நம்ம ஓதுறோம் தொழுகையில. அந்த ஒவ்வொரு தொழுகையிலும் நம்ம என்ன கேட்கிறோம் அல்லாஹ் கிட்ட? அல்லாஹும்ம இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை எப்பொழுதுமே நேர்வழியில் நடத்துவாயாக அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்போம் இல்லையா? சோ அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், நேர்வழிங்கிறது உனக்கு இன்னைக்கு வந்துடுச்சு, அதனால நாளைக்கு கிடையாது, எனக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுத்துட்டான், இனிமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு என்னைக்குமே கிடையாது. ஏன்னா பேர்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 50 வாட்டியாவது தொழுவாங்க. அப்படி அவங்க தொழும் போது 50 வாட்டியும் அல்லாஹ் கிட்ட அவங்க என்ன கேட்கிறாங்க? இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம். அவங்களே இப்படி கேட்கும் போது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அந்த சூரா ஃபாத்திஹா ஓதும் போது இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீமை எந்த அளவுக்கு உள்வாங்கி, யா அல்லாஹ் நான் எவ்வளோ பாவம் பண்றேன் யா அல்லாஹ், அந்த பாவம் என்னை வந்து நேர்வழியிலேருந்து தடுக்கக்கூடியதா இருக்குது யா அல்லாஹ், அதனால என்னை நேர்வழிப்படுத்தி யா அல்லாஹ்னு அந்த இடத்துல மன்றாடி அல்லாஹ் கிட்ட கேட்கக்கூடிய அடிமைகளா இருக்கணுங்கிறது தான் இங்க அல்லாஹ் நமக்கு சொன்ன இந்த சூரா ஃபாத்திஹால வரக்கூடிய 5வது ஆயா இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம். இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். இந்த நேர்வழிங்கிறது மட்டும் நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்டா மட்டும்தான் கிடைக்கும். ஒரு நாளைக்கு நம்ம வந்து யா அல்லாஹ் நான் தூங்கணும், யா அல்லாஹ் எனக்கு தண்ணி வேணும், யா அல்லாஹ் எனக்கு சாப்பாடு வேணும், யா அல்லாஹ் எனக்கு இதெல்லாம் கொடுன்னு ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கேட்கிறோமா? இல்ல, அது நமக்கு தானா அமையுது, நமக்கு அல்லாஹ் கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து ஒவ்வொரு மூச்சு காத்தும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான், நம்ம கேட்காமலே கிடைக்குது. ஆனா இந்த நேர்வழிங்கிறது மட்டும் கேட்டா மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் அல்லாஹ் இந்த இடத்துல திரும்ப திரும்ப நம்மள கேட்க சொல்றான். நம்மளாம் இன்சான், நம்ம எல்லாமே மறக்கக்கூடியவங்க சில விஷயங்களை. அதனால மனிதர்கள் மறக்கக்கூடியவங்கன்னு தெரிஞ்சுதான் அல்லாஹ் வந்து நம்மள திரும்ப திரும்ப இந்த இடத்துல கம்பல்சரியா கட்டாயமா கேட்க வேண்டியது நீ நேர்வழி அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த இடத்துல உறுதியா தெளிவா நமக்கு சொல்றது. ஏன்னா இந்த இடத்துல வழிகாட்டுதலுங்கிறது ஒரு அருமையான பொக்கிஷமான ஒரு விஷயம். அது நம்ம அதை வந்து பாதுகாக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை விட்டு எப்படி வேணாலும் போயிடும். நம்ம பார்த்திருக்கோம், அந்த மனுஷன் அவ்வளோ தொழுதாரு, ஹஜ்ஜெல்லாம் பண்ணாரு, இவ்வளோ இருந்தாரு, இப்ப ஏன் இப்படி ஆயிட்டாரு அப்படின்லாம் நம்ம எவ்வளோ பார்த்திருக்கோம். அந்த இடத்துல அல்லாஹ்வோட நேர்வழி இல்லாம போயிடுச்சுன்னா எப்ப வேணாலும் அது நம்மளை விட்டு போகும். அவுதுபில்லா, அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மனசார கேட்கக்கூடியதா இருக்கணும் இந்த எஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம். அப்போ இந்த எஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம் எங்க கிடைக்கும்? ஏதாவது இஸ்லாமிக் யூனிவர்சிட்டியில கிடைக்குமா? இல்ல குரான் ஓதுறதுனால கிடைக்குமா? இல்ல வந்து நம்ம பிள்ளைங்களை ஹாஃபிஸுல் குரான் ஆகிறதுனால கிடைக்குமா? எப்படி கிடைக்கும்? நம்ம வந்து நம்ம சரியா சொத்து வச்சிருக்கோம், அதை வந்து நம்ம மௌத்தா போனதுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம நேர்வழியில இருந்தோம், நம்ம மௌத்தா போனோம்னா அது பிள்ளைங்களுக்கு போயிடும் அப்படின்னு இருக்குமா? கிடையாது. நம்ம ஒவ்வொரு வாட்டியும் எப்படி நம்ம கேட்கிறோமோ, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணுமோ, அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களையும் கேட்க சொல்லணும். இந்த நேர்வழிங்கிறது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி சொல்லி வளர்க்கணும். ஏன்னா அந்த பிள்ளைங்க இந்த மாதிரியான உலகத்துல வாழும் போது நமக்கு அப்புறம் இருக்க வரப்போற பிள்ளைங்கள் ஜெனரேஷன்லாம் ரொம்பவுமே அல்லாஹ்வோட பாதுகாப்புல இல்லைன்னா அவங்களோட நிலைமையை நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளோ ஆண்டுகளா தாவா பண்ணாங்க, ஆனா அவங்களால அவங்களோட மகனையே அவங்களால இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியல.
எதனால? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனோ அவங்களுடைய மனைவியாரோ நேர்வழியை அல்லாஹ் கிட்ட அவங்க கேட்கல. இந்த மாதிரி கேட்டா மட்டும்தான் கிடைக்கக்கூடியது இந்த நேர்வழி, இஹ்தினா சிராத்.
ஏன்னா எப்பேற்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சிறிய தகப்பனார் அபு தாலிபை வந்து எப்படியாவது இஸ்லாமுக்கு வரணும்னு துடிச்சாங்க. அந்த இடத்துல அல்லாஹ் நாடல. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தகப்பனான ஆசார் அவங்கள வந்து இஸ்லாத்துக்கு வரணும்னு அவ்வளோ துவா கேட்டாங்க, அது நடக்கல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் மனைவியக்காக கேட்டாங்க, அது நடக்கல. எல்லாமே இது இத்தனைப்பட்ட நபிமார்கள்லாம் அல்லாஹ்வுடைய நெருக்கமுடைய நபிமார்கள், அவங்களுக்கு இந்த நிலைமைனா நம்ம பிள்ளைங்களோட நிலைமைய நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்படி யோசிச்சு இதெல்லாம் வந்து அல்லாஹ் ஒரு பாடத்துக்காக கொடுத்திருக்கான். நேர்வழிங்கிறது நீ கேட்கணும், நீ கேட்டா மட்டும்தான் கிடைக்கும். அதே மாதிரி நான் நாடணும், நான் நாடுனா மட்டும்தான் கிடைக்குங்கிறத இந்த இடத்துல உறுதியா நம்ம புரியணும். அப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துரும், நேர்வழி கிடைச்சிரும், நம்ம நேர்வழியில இருக்கோம் அப்படின்னு இல்லாம நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அல்லாஹ் கிட்ட எப்போதுமே நேர்வழியை கேளு, துவா கேட்க சொல்லி நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதோட ஃபர்ஸ்ட் துவா என்ன? சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹால வர ஒவ்வொரு வரியும் அல்லாஹ்விடம் நாம கட்டாய கேட்க வேண்டிய துவாக்கள். அதே மாதிரி அல்லாஹ்க்கு நம்மளோட வெறும் வார்த்தைகள் தேவை கிடையாது. அல்லாஹ் நம்மளோட இதயங்களை நேர்வழிப்படுத்தணும்னு நினைக்கிறான். எஹ்தி கல்பஹும். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அல்லாஹ் கிட்ட கேட்க வேண்டியது, யா அல்லாஹ் என்னோட கல்பை வந்து எப்போதும் நேர்வழியில வை அப்படின்னு. சூரா ஃபாத்திஹாவை வெறும் வாய் வார்த்தையால ஓதாம நம்ம மனசார ஓதும் போதுதான் அது எஹ்தி கல்பஹும், கைடட் ஹார்ட், நேர்வழி பெற்ற இதயமா மாறுறதுக்கானது அல்லாஹ் நமக்கு நாடுவான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடத்துல அவன் என்ன சொல்றான்னா, சூரா பக்ராவா இருக்கட்டும், சூரா அல இம்ரானா இருக்கட்டும், அல்லாஹ் சொல்றது என்ன? குல் இன்ன ஹுவல்லாஹு ஹுவல் ஹுதா, நிச்சயமாக அல்லாஹுவின் வழியே அதுவே நேர்வழி அப்படின்னு நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல நிச்சயமாக நாம் அவர்களுக்கு ஒரு வேதத்தை கொடுத்தோம், அதை நாம் பூரண ஞானத்தை கொண்டு விளக்கியுள்ளோம், அது நம்பிக்கை கொள்ளும் மக்களுக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் இருக்கிறது. இந்த இடத்துல அல்லாஹ் நேர்வழின்னு சொல்லிட்டு அவனோட அருளான ரஹ்மத்தை அல்லாஹ் சொல்றான். நம்ம தெரியும் ரஹ்மான்னா என்ன? ரஹம்ரா தாயின் கருவறையிலிருந்து வந்த வார்த்தை. அந்த தாயின் கருவறை எந்த அளவுக்கு ஒரு குழந்தைய பாதுகாக்கும் அல்லாஹ், அந்த மாதிரி நம்ம நேர்வழி பெற்ற மக்களை வந்து அல்லாஹ் தன்னுடைய ரஹம்னால, அவனோட ரஹ்மானால நம்மளை பாதுகாக்கிறான். எவ்வளவு பெரிய மகத்துவமான இந்த வார்த்தை நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருங்கிறது நமக்கு புரியணும். எஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சொல்றோம். அந்த சிராத்துங்கிறது என்ன, அதை எப்படி டிஸ்கிரைப் பண்றாங்கன்னா முஃபஸிரூன், நேரான பாதை, அதாவது எந்த ஒரு வளைவு நெளிவு சுழிவு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ஒரு நேரான பாதை. நம்ம நேரா பாக்குறோம்னா அதோட பாதை நமக்கு தெளிவா தெரியும். அந்த ரோடு எப்படி இருக்கும்னா ரொம்பவும் அகலமானது, நிறைய மக்கள் போகக்கூடிய பாதையா இருக்கும். அது மிகவும் நீளமான ரோடு. அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்நாள் எந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுக்கறான்னு நமக்கு தெரியாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏத்த அந்த வழியானது நீளமான வழியா இருக்கும். இந்த இடத்துல நம்ம எஹ்தின சிராத்ன்னு சொல்லும் போது நம்ம என்ன கேட்கிறோம்? யா அல்லாஹ், என்னுடைய பாதையை நேரான பாதையா ஆக்கு, என்னோட பாதையை அகலமான பாதையா ஆக்கு. என்னோட நம்ம கேட்போம்னா யா அல்லாஹ் நீண்ட ஆயுள கூட, என் பிள்ளைங்களுக்கு கூட, அது மாதிரி என்னோட பாதையை நேரான பாதையா, அகலமான பாதையா, நீளமான பாதையா ஆக்கி கொடு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல எஹ்தின சிராத்தல் அப்படின்னு கேட்கிறோம். நம்ம வாழ்க்கையில நம்ம எங்கேயாவது போகணும்னா ஒரு யார்கிட்டயாவது வழி கேட்போம். என்னன்னு வழி கேட்போம்? இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துக்கு போகணும்னா எப்படி போகணும் அப்படின்னு கேட்போம். ஆனா இந்த இடத்துல அல்லாஹ் நம்மளை என்ன கேட்க சொல்றான்? நம்மளை அந்த வழி, அந்த ரோடான அந்த பாதைக்கே நம்ம நேர் வழி கேட்கிறோம். நம்மளோட நேரான பாதை எங்க கொண்டு போய் முடிய போகுது? நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன? ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். ஆனா அல்லாஹ் வந்து இங்க அல்லாஹ் வந்து நம்மள சொல்ல சொல்ல ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கேட்க சொல்லல. ஆனா அல்லாஹ் நம்மள அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் போகக்கூடிய பாதையை கேட்க சொல்றான். அது எவ்வளவு ஒரு அருமையான அல்லாஹ் இந்த இடத்துல நமக்கு வந்து பாடம் வச்சிருக்கான்னு நம்ம தெரியணும். ஏன்னா நம்ம பார்த்தோம், ஃபர்ஸ்ட் ஷைத்தான் என்ன சொன்னா, நான் இந்த மக்களை அவங்க போற நேரான பாதையில உட்காந்து நான் வழி கெடுப்பேன் அப்படின்னு அவன் சொன்னான். அவனுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த பாதையில உட்காந்தாலே போதும், அவனை வந்து ஜன்னத்துக்குள்ள போக விடாம நம்மளோட சேர்த்து நரகத்துக்கு கொண்டுட்டு போயிடலான்னு. அப்படிப்பட்டதான் இந்த எதின சிராத். அந்த சிராத்தை வந்து நம்ம கரெக்டா அல்லாஹ் சொன்னபடி அந்த பாதையில நேரா போகும்போது அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் நமக்கு கிடைக்குது. இந்த பாதை வந்து மிகவும் அகலமானது. அகலமானதுன்னா நம்ம கூட எத்தனை பேர் வேணாலும் வரலாம் அந்த பாதையில. சில பேர் வந்து நம்மளோட வேகமா போயிடலாம், வேகமா நடந்து முன்னேறி போகலாம். அதே மாதிரி சில பேர் வந்து முன்னேறி போனவங்க திரும்ப அப்படியே ஸ்லோவாகி பின்னாடி வரலாம். இதெல்லாம் அவங்களோட ஈமான குறிக்குது. ஒரு நாள் நமக்கு நல்ல ஈமானா இருக்கும், சில டைம் நம்மள ஏதாவது பாவங்கள் செஞ்சு நம்மளோட பாதையில நம்ம வந்து ரொம்ப ஸ்லோவாயிடுவோம். அவுதுபில்லா, அல்லாஹ் நம்மளை காப்பாத்தணும். இந்த மாதிரி பாதைகள்ல நம்ம நிறைய மக்களை பார்க்க வேண்டியது வரும். ஆனா நம்மளோட குறிக்கோள், நம்மளோட பார்வை நேர் நேரானதா இருக்கணும். இவங்களை பார்த்து நம்ம மாறக்கூடாது, அவங்கள பார்த்து மாறக்கூடாது. இவங்க இவ்வளோ நல்லா போயிட்டு இருந்தாங்களே, இப்போ வந்து இப்படி நிக்கிறாங்களே அப்படின்றது எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம நம்ம நேரான பாதையில போகணுங்கிறது தான் இந்த இடத்துல. ஏன்னா நம்ம தனி ஆளா இந்த உலகத்துல இல்ல, நம்மளை சுத்தி மக்கள் இருக்காங்க. அந்த மக்களும் நம்மளோட டிராவல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அந்த சிராத்துல இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி அந்த மக்கள் நல்லபடி போகும்போது அவங்கள பார்த்து முன்னேறி நம்ம வரணுமே தவிர அந்த பாதையிலேருந்து விலகுனவங்களை பார்த்து நம்ம விலகணும்னா நம்ம தான் முட்டாள். நம்ம தான் நம்ம போக வேண்டிய இலக்கான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் நம்மளை வந்து அடையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே மாதிரி நம்ம யாரும் அந்த பாதையிலிருந்து விலக பார்த்தாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணி, இல்ல உன்னால முடியும், அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் பாதுகாப்பான், இதுல இந்த இடத்துல யாரு யாரு ஒரு கஷ்டங்கள் வந்திருக்கலாம், அது ஒரு மூமினான முஸ்லீம் நம்ம அந்த அதே பாதையில நம்ம டிராவல் பண்ற போது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் யாருக்காவது கஷ்டப்பட்டாங்கன்னா நம்ம உடனே நம்ம வந்து எங்கேயாவது போயிட்டு இருக்கும் போது வண்டி பிரேக் டவுன் ஆச்சு, இல்லைன்னா வண்டியை வந்துட்டு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உடனே இறங்கி நம்ம போய் உதவி செய்ய மாட்டோமா? அந்த மாதிரி அந்த பாதையிலேருந்து விலகக்கூடிய மக்களை டக்குன்னு நம்ம அதை புரிஞ்சு அவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சதை சொல்லி அவங்களையும் நம்மளோட நேரான பாதையில அழைச்சிட்டு போகணுங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம எல்லாரையும் ஒன்னா அல்லாஹ் நம்மளை வந்து டிராவல் பண்ண சொல்றான். சுப்ஹானல்லாஹ். இதுதான் இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம். அல்லாஹ் நம்ம எப்போதுமே நேர்வழியில வைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல நம்ம லாஸ்ட் ஆயாவை நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.